உலகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்த்துட்டாக்க, துலா ராசி அன்பர்களுக்கு இந்த சனி வக்கர பெயர்ச்சி பலன்கள் எப்படிப்பட்ட பலன்கள் அள்ளித்தர இருக்கிறார். மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பதிவானது பதிவுபட உள்ளதுங்க. இப்போ நடக்க இருக்கின்ற நடந்து கொண்டிருக்கின்ற சனி வக்கர பயிற்சி இந்த துலா ராசி அன்பர்களுக்கு காலபுருஷ தத்துவப்படி நமக்கு பன்னிரெண்டு வீடுகளில் ஏழாவது வீடாகவும் சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த துலா ராசி நேயர்களுக்கு இந்த சனி வக்கர பயிற்சி பலன்கள் எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார் அதை பற்றி பார்க்க இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா வக்கர பயிற்சியானது ஜூன் மாதம் முப்பதாம் தேதியிலேருந்து நடந்துட்டு இருக்குங்க. சனி வக்கர பயிற்சி பலன்கள் துலா ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்க்காத பலன்களை கொடுக்க போகிறார். அப்படி பார்க்கும்போது துலா ராசியை பொறுத்தவரை பார்க்கும்போது துலா ராசிக்கு நடக்க இருக்கும் இந்த சனி வக்கர பயிற்சி பலன்கள் உங்களுக்கு என்ன முக்கியமான விஷயங்கள் என்னென்ன, உங்களுக்கு பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத வச்சு இந்த வீடியோ பதிவில் ஃபுல்லாக பார்க்குறோம். நீங்கள் பண்ணுறது நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரியுத ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் அழுத்தினா ஆள் வரும், ஆள் கொடுத்துருங்க. நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடுங்க. நம்முடைய சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் பார்க்கும்போது ஒரு லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோ எங்களுக்கு பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷத்தையும் ஒரு ஆர்வத்தையும் தூண்டு விதமாக இருக்குதுங்க நீங்கள் லைக் பண்ணுற விதம். அப்போ இந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது நீங்கள் உங்களுடைய ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருக்குது, இல்லை ஜோதிடம் பார்க்கணுங்க ஆசைப்படுறவங்க நம்முடைய சேனல் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நீங்கள் பிறந்த ஊர், பிறந்த நேரம், உங்களுடைய பெயர், ஓகேங்களா, இதெல்லாம் வந்து குறிப்பிட்டு உங்களுடைய உங்களுடைய கேள்வி என்ன அப்படிங்கிறது பாருங்கள். அதுக்குரிய பலன்கள் உங்களுக்கு தரப்பட இருக்குங்க. அப்போ இந்த துலா ராசியை பொறுத்தவரையில் துலா ராசியில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் துலா ராசி அன்பர்களுக்கும் இந்த சனி வக்கர பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்க இருக்கின்ற இந்த வக்கர பெயர்ச்சியானது உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அள்ளித்தர இருக்கிறார். இந்த சனி பொதுவாக பார்க்கும்போது முன்னும் பின்னும் நகர்ந்து உங்களுக்கு சனியுடைய பார்வை அவ்வப்போது உங்களுக்கு மாற்றத்தை அளித்து அள்ளித்தர இருக்கிறார். சனி பார்வை வந்தாவே சனி பெயர்ச்சி சனி வக்கர பெயர்ச்சி தான் எல்லோரும் பயப்பட விதமாக இருக்குங்க. சனி பகவான் அவ்வப்போதும் முன்னும் பின்னும் நகர்ந்து பலங்களை மாற்றுவார். சில சமயங்களில் ராசி ரீதியாகவும் மாறாமல் நட்சத்திர ரீதியாக முன்னும் பின்னும் நகரக்கூடியவர். இப்படி சனி பின்னோக்கி நகர்வதை நம் வக்கர பயிற்சிங்கிறோம். அப்போ முன்னாடி பின்னாடி anti clock wise clock wise என்று சொல்லக்கூடியது. தற்போது ராசியில் உள்ள புரோட்டாதி நட்சத்திரம் கும்ப ராசியில் புரோட்டாதி நட்சத்திரத்தில் சனி இருக்கிறார். அடுத்து உங்களை பார்க்கும்போது அடுத்து மாற்ற இருக்கிறார். இப்போ முன்னும் பின் நகர்ந்து உங்களுடைய பலன்களை எப்படி தரப்போகிறார் அதை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம் நம்ம.
இந்த எதிர்பார்க்காத பலன்களையும் கொடுக்க இருக்கிறார். துலா ராசிக்கு இந்த சனி வக்ர பயிற்சியானது உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, இந்த சனியுடைய பார்வை உங்களுக்கு எப்படி இருக்க போய் பற்றி பார்க்கிறோம். அதாங்க அந்த ராசியின் கடைசி நட்சத்திரம். இப்படிப்பட்ட நிலையில் அவர் பின்னோக்கி சதி நட்சத்திரத்துக்கு செல்ல இருக்கிறாருங்க. அதனால் இது வக்ர பயிற்சி ஜூன் மாதம் முப்பதாம் தேதி நடந்திருக்குங்க. இந்த சனி பகவான் அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி மேலும் பின்னோக்கி நகரக்கூடியவர் அவிட்ட நட்சத்திரத்துக்கு மாற இருக்கிறார். சனியுடைய பார்வை உங்கள் மீது, உங்களுடைய ராசியின் மீது விழுவதால் உங்களுக்கு இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு மாற்றத்தையும் உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றையும் எதிர்பார்க்கக்கூடியவர் இந்த காலகட்டங்க. அப்போ துலா ராசியை பொறுத்த சனி வக்கரம் பயிற்சி அடையும் பொழுது அன்பார்ந்த வியாபாரிகளுக்கு, தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு சனி பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர அவற்றை பார்த்துருக்கோம். வியாபாரம் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க இருக்குதுங்க. ப்ரொமோஷன் கிடைக்கும். கேட்ட இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும் காலகட்டம் இந்த காலகட்டங்க. உடைய வெளிநாடு செல்லும் வாய்ப்பு உண்டாக இருக்குது. இதனால் இதனால் வரைக்கும் வெளிநாடு செல்ல முடியவில்லை என்று ஏங்கியவர்களும், பாஸ்போர்ட் விசா கிடைச்சி வெளிநாடு போக முடிய எண்ணியவர்களும் இந்த காலகட்டம் உங்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும். இந்த வக்கர பயிற்சி நல்லா இருக்குங்க. தலைவலி உள்ளிட்ட பிரச்சனைகள் ஏற்பட இருக்குன்னா கூடுமான அளவுக்கு உங்களுடைய உடலை கொஞ்சம் பார்த்து வச்சுங்க. அரசியல் இருப்பவர்கள் கவனமாக இருக்கவும், உங்கள் பதவிகள் காலியாகும் வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. இப்போ நீங்கள் அரசியல் அரசியல்வாதிகளுக்கு இந்த சனி வக்கர பயிற்சியானது துலா ராசி என்பவர்களுக்கு பேச்சில் நிதானம் தேவை. பேச்சில் நிதானம் தேவை. பேச்சில் நிதானம் இருக்கும்போது உங்களுடைய அரசியல் இருப்பவர்கள் கொஞ்சம் நல்லா இந்த வக்கர பயிற்சியான உங்களுக்கு உங்களுக்கு சாதகமாக நடக்க இருக்குதுங்க. இத்தனை காலம் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருந்தது. உடல் ஆரோக்கியத்தில் சிக்கலாக இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டங்க. உடல்நிலை பார்க்கணும். ஆறாம் இடம் நோய் நொடி பிணி பீட கடங்காட்சி அசிங்கமான ஆறாம் இடத்தை நின்று ஆட்சியாளர். ஆறாம் உடைய பார்வை சனி வக்கர பயிற்சியானது துலா ராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரக்கூடிய அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி வரைக்கும் பார்க்கும் கொஞ்சம் பார்த்துருங்க. உங்களுடைய வேலையில் புதிய உற்சாகம் பிறக்க இருக்குதுங்க. பொருளாதார ரீதியாக உங்களுடைய நிலவிய கடன் சரியாக இருக்குதுங்க. அடுத்த பதினெட்டு மாதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் புதிய உச்சத்தில் இருக்க போகிறார். மே மாதம் பதிமூணு மே மாதம் பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நீங்கள் சாதனைகளை செய்யக்கூடிய சாதனைகளை குவிக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டங்க. ஏன்னா சனியுடைய பார்வை, சனியுடைய வக்கர பயிற்சி உங்களுக்கு துலா ராசி என்பதற்கு இதனால் வரைக்கும் இல்லாத அளவிற்கு மாற்றத்தை அள்ளி தர இருக்கிறார். உங்களுடைய வாழ்வில் எதிர்பார்க்காத விஷயம் எல்லாம் நடக்க இருக்குதுங்க. குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம், திருமணத்திற்காக வரன் தேர்வு, இது எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. குழந்தைகளுக்கு வரன் தேர்வு செய்வதில் ஜாக்கிரதையாக இருங்கள். சனி ரீதியாக இருந்தால் நல்லதே நடக்கும், நன்றாக நடக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டங்க. நினைத்ததை நடக்கும் என்பார்கள், அப்படித்தான் உங்களுக்கு நடக்க இருக்கிறது இந்த காலகட்டம். ஐந்தாம் இடம் புத்திர பாக்கியம், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, பூர்வீகம் சார்ந்த சொத்து சார்ந்த பிரச்சனைகள் எழும் இந்த காலகட்டம். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. இது இந்த கடந்த பத்து வருடமாக கடுமையான கஷ்டம் நிலவி வந்தது உங்களுக்கு. உங்கள் வேலையில் கடுமையான கஷ்டங்கள் நிலவி வந்த காலகட்டம் இந்த காலகட்டங்க. உங்களுடைய வேலையில் நல்ல மாற்றம், இதுவரைக்கும் இருந்த கஷ்டங்கள்லாம் குறைஞ்சி ஒரு மகிழ்ச்சியான தருணம் நடக்க இருக்குதுங்க. சனியுடைய பார்வை உங்களுடைய வக்கரமற்ற நிலை இருப்பதால் கொஞ்சம் கொஞ்சம் சற்று கவனம் தேவை.
ஏமாற்றம் அடைய வாய்ப்பு உள்ளதால் உங்களை எதையும் யோசித்து செய்யுங்கள், ரிஸ்க் எடுக்க வேண்டாம். இப்படி நிறைய ஏமாற்றங்கள் சந்திக்க போகிறீங்க. பணம் கொடுத்து, அதாவது பணம் கொடுக்கல் வாங்கல கொடுத்தவர்கள் பணம் கைக்கு வரவில்லை என்று இயங்கியவர்கள் இந்த காலகட்டம் ரொம்ப கவனமாக இருந்து கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக யோசித்து கொடுத்த கடனை திரும்ப கேட்பது, கொடுத்த பணத்தை திரும்ப கேட்பது ரொம்ப அவசியமாகும். இல்லை தேவையில்லாமல் இந்த காலகட்டம் உங்களுக்கு பணம் பொருளாதார இழப்பு ஏற்பட காலகட்டம் அந்த காலகட்டங்க. உறுதியாக ஒரு வேலை பார்க்க முடியாத நிலை இருந்தது. உங்கள் திருமண வாழ்வில் பிரச்சனை தீரும், குழந்தை பாக்கியம் உண்டாகுங்க. ஏழாம் இடம் கலஸ்திரஸ்தானாதிபதி, திருமணம் சார்ந்த ஒரு ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் திருமணத்தை பார்க்க வேண்டிய ஏழாம் இடம், அதாவது அதாவது திருமணம் சார்ந்து கலஸ்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவன் இந்த காலகட்டம் ரொம்ப நாட்களாக நீண்ட நாட்களாக வரன்கள் கிடைக்கவில்லை என்று இயங்குவர்களும் இதனால் வரைக்கும் வரன்கள் பார்த்து பார்த்துட்டு போய் ஏதாவது ஒன்று செட் ஆகாத போய் கொஞ்சம் வருத்தத்தில் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அந்த காலகட்டம் வரன்கள் கிடைக்க பெற்று உங்களுடைய வாழ்க்கை துணையாரை நீங்கள் தேர்வு செய்து வாழ்க்கையில் மன மகிழ்ச்சி அடைவதற்கான ஒரு தருணம் இந்த தருணங்க உங்களுக்கு. அடுத்து பார்க்கும்போது உங்களுடைய இந்த சனி பெயர்ச்சி காரணமாக அப்பா உடன் குடும்ப உறவில் சிக்கல் ஏற்படுங்க. உங்களுடைய ஒன்பதாம் இடம் பித்திருஸ்தானாதிபதி பித்திருக்காரகன். இப்போ தகப்பன் வழி பிரச்சனை, அப்பா சித்தப்பா பெரியப்பா பூர்வீக சார்ந்த பிரச்சனை, தாத்தா வழி சொத்து பிரச்சனை, இதெல்லாம் வர இருக்குதுங்க. இந்த சனி வக்கர பயிற்சியானது உங்களுக்கு அப்பாவுடன் குடும்ப உறவில் சிக்கல்கள் ஏற்படுகிறது, அண்ணன் தம்பி உறவில் சிக்கல்கள் ஏற்படுது. ஆகும்போது குடும்பத்தை பொறுத்தவரை ரொம்ப கவனமாக பேசும்போது யோசித்து பேசுங்க, என்ன பேசுங்கிறது தெரிஞ்சு பேசுங்க. தேவையில்லாமல் உங்களுடைய பேச்சின் மூலம் வீட்டில் பிரச்சனை எழும் என்ற எண்ணம் தோன்று கொண்டே இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டங்க. உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்க இருக்குதுங்க. இதனால் வரைக்கும் வேலைக்கு கிடைக்கவில்லை என்று இயங்கியவர்களும் ஏற்கனவே கிடைத்தவர்கள் இந்த காலகட்டம் மகிழ்ச்சியான தருணம் உங்களுக்கு. என்ன புதிய வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க, ப்ரொமோஷன் கூடிய சம்பளம் இருக்குது உங்களுக்கு இந்த காலகட்டம். சனி வக்ர பயிற்சியானது எந்த எந்த மாதிரியான பலன்கள்லாம் உங்களுக்கு பார்த்தோம். இப்போ சனி வக்ர பயிற்சியை பொறுத்தவரை பார்க்கும்போது உங்களுடைய மூணு நட்சத்திரக்காரர்கள் சனி நட்சத்திரத்தில், அதாவது துலா ராசியில் சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், அடுத்து பார்க்கும்போது விசாக நட்சத்திரம். இந்த விசாக சித்திரை நட்சத்திரம் பொறுத்த பார்க்கும்போது இது நாள் வரைக்கும் குடும்பத்தில் இருந்த தொய்வுகள் அகண்டு குடும்பத்தில் இருந்த சண்டை சச்செல்லாம் விலகி இந்த காலகட்டம் உங்களுக்கு மன மகிழ்ச்சி அடைவதற்கான ஒரு சம்பவம் நடக்க இருக்குதுங்க. இது அதாவது உங்களுடைய பொருளாதார சார்ந்து உங்களுக்கு நிதிநிலை பற்றாக்குறை ஏற்படும். அக்கம் பக்கம் பேசும்போது கொஞ்சம் பார்த்து பேசுங்க, யோசித்து பேசும் மூலம் வாழ்க்கையில் நல்லா நிறைய பிரச்சனை தவிர்க்கலாம். முன் யோசிச்சுட்டு பேசுங்கள். ஏன்னா கோபப்பட்டு நீங்கள் தேவையில்லாம பேசும்போது அதுவே உங்களுக்கு திருப்பி உங்களுக்கு பிரச்சனை கூடிய தருணம் தருணம். ஏன்னா வக்ரோடைய பெயர்ச்சி, வக்ரம் என்பது ரொம்ப பின்னோக்கி நகர் செல்லக்கூடியவர். அப்போ வா அதாவது ச கிரகநிலைகள் பின்னோக்கி செல்லும்போது வாழ்க்கை எந்த அளவு பின்னோக்கி செல்லுங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். அடுத்த பொறுத்த பார்க்கும்போது துலா ராசியில் அடுத்த நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம் பொறுத்த வரைக்கும் உடல் உபாதைகள் பிரச்சனை கொடுக்குங்க. நீண்ட நாட்களாக இருந்த உங்களுடைய வயிற்று சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உங்களுக்கு ஏற்கனவே கத்தி ஆபரேஷன் பண்ண கொண்டு கிரகம் எல்லாம் மாறி இப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு உடல் ரீதியாக உங்களுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டங்க. உங்களுடைய பொருளாதாரம் நல்லா இருக்கும், நிதிநிலைகள் நல்லா இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டங்க. வெளிநாடு சென்று இயங்கி வரும் இந்த காலகட்டம் விசா கிடைச்சி உங்களுக்கு நீங்கள் நினைத்த இடத்தில் உங்களுக்கு போய் வேலை செய்வதற்கான ஒரு நீங்கள் நினைத்த இடத்தில் நினைத்த வேலையை முடிப்பதற்கான காலகட்டம் இந்த காலகட்டங்க.
புத்திரபாகியை காத்து கொண்டு வந்த காலகட்டம் புத்திரபாகியம் சிற சிறப்பெற்று உட்காருங்க. புத புத்திரபாகிய புத்தகம் பார்க்கும்போது உங்களுக்கு இதனால் வரைக்கும் கிடைக்கவில்லை என்று இயங்கியவர்களும் புத்திரபாகியம் தள்ளி தள்ளி போனவர்களுக்கும் இந்த காலகட்டம் புத்திரபாகியம் ஒரு சிறப்பாக கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க இந்த காலகட்டம். அடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு வேலை வாய்ப்பு, வெளிநாடு சம்மந்தப்பட்டது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு இந்த காலம் உங்களுக்கு மாற்றத்தை அடைதலும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு. ஏற்கனவே தொழில் செய்வர்கள் அந்த தொழில் செய்ய நினைக்கிறவங்க இந்த காலகட்டம் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா இந்த பார்க்கும்போது கொஞ்சம் தொழில் கொஞ்சம் கொஞ்சம் மந்த நிலை ஏற்படும். ஏன்னா குருவுடைய பார்வை, குரு பயிற்சி என்பது எட்டாம் இடத்துல இருந்து ஆட்சி அழகிறார். சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டம் அந்த காலகட்டம். கிரகங்களை கணக்கிட்டு பார்க்கும்போது எட்டாம் இடத்தில் குருவுடைய பார்வை இருப்பதால் உங்களுக்கு தொழில் மந்தத்தன்மை ஏற்படும். கொஞ்சம் தொழில் நல்லா போகிற மாதிரி காட்டும், ஆனால் ஆரம்பத்தில் இருந்ததை விட கொஞ்சம் போக போக உங்களுக்கு ஸ்லோ ஆகும். பார்த்துக்கலாம்னு நினச்சி இறங்க வேண்டாம், கொஞ்சம் யோசிச்சு செய்வது நல்லது. அடுத்த நட்சத்திரம் விசாகம். எதனால் தான் நம்ம வந்து வாழ்க்கையில் போராட விட கடைசி வரைக்கும் புலம்பல் மட்டுமே இருக்கக்கூடிய நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். வாழ்க்கையில் முன்னேறவில்லை என்று ஏங்கியவர்களும் வாழ்க்கைக்காக அடுத்த கட்டத்திற்கு போகவில்லை முடியவில்லை என்று ஏங்கியவர்களும் இந்த காலகட்டம் நல்லா இருக்குங்க. இப்போ இந்த வக்க சனி வக்கர பயிற்சியுடைய காலகட்டம் இந்த எல்லா வகையிலும் உங்களுக்கு ஏற்றதாகவும் வாழ்க்கையில் சுபிட்சமாகவும் வாழ்க்கை துணை கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடையப்படுகிறது. நீண்ட நாளாக திருமணம் ஆகவில்லை என்று ஏங்கியவர்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு திருமணத்திற்கு ஆகிற ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மூணு நட்சத்திரம் பார்த்துட்டோம். துலா ராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களும் பொறுமையாக வீடியோகள் ரொம்ப நன்றிங்க. அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஒருத்தர் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஜோதிடர் சொல்கிற கேள்விகளுக்கும் இல்லை ஜோதிடர் பார்க்கும் என்பவர்களுக்கும் என்னுடைய கமெண்ட் பாக்ஸும் உங்களுக்கு கமெண்ட் தெரியுங்க. பிறந்த ஊர், பிறந்த நேரம், பெயரை குறிப்பிட்டு கொண்டு புரியுங்களா, உங்களுடைய பிறந்த நாள், பிறந்த நேரம், டேட் ஆஃப் பர்த் டைம்.